இந்த வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம 2 BHK with கார் பார்க்கிங்கோட வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வடவள்ளி ஏரியாவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 2.60 சென்ட்டில் நார்த் ஃபேஸில் நார்த் ஃபேஸ் என்ட்ரன்ஸ் 30 ரோட்டுக்கு மேலே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நமக்கு கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் 9.5க்கு 16 இன்ச்சில் பெரிய கார் பண்ற கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் சம்பு கொடுத்துருக்காங்க. 4 லிட்டர் கெப்பாசிட்டி. நமக்கு இபி கனெக்ஷன் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நமக்கு நார்த் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் 16க்கு 16 லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 16 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் வாஸ்து பிரகாரமாக 10க்கு 16 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூமும் நமக்கு பிளான் பண்ணி 10க்கு 8 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் சைடில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிட்டுருங்க. இந்த வீடியோ வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. தரமான வீடுங்க.